மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா the Chennai silks.
Hi எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்க VJ Kalyani. ஸோ இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டி நகர்ல இருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸுக்கு தாங்க வந்திருக்கேன். ஜென்யூன்லி ஷாப் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே த்ரூ ஜென்ரேஷன்ஸ் ஞாபகம் வரக்கூடிய ஒரு பெயர் அப்படின்னா அது நம்ம chennai silks தான். அதுலயும் டி நகர்ல இருக்கக்கூடிய chennai silks பொறுத்த அளவுக்கு ட்ரெஸ்ஸஸ்ல ஆரம்பிச்சு ஹோம் அப்ளையன்சஸ் வரைக்கும் ஏ டு Z எல்லாமே இங்க இருக்குங்க. பட் நான் இன்னைக்கு வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க இங்க இருக்கக்கூடிய செகண்ட் ஃப்ளோர்ல silk collection and wedding collection வந்து அற்புதமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஃபென்டாஸ்டிக்கான டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னெல்லாம் இருக்குங்கிறத முதல் முறையாக உங்களோட சேர்ந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன். ஸோ வாங்க போலாம். ஸோ இப்போ நம்ம சென்னை சில்க்ஸோடைய சில்க் செக்ஷன்ல இருக்கோங்க. இங்க நிறைய சாரீஸ் இருக்கு. எனக்கு எப்படி சூஸ் பண்ணதுன்னு எனக்கே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்தது. பட் இருந்தாலும் இருக்கிறதுலே கொஞ்சம் யூனிக்கான டிசைன்ஸ் வந்து உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். இது யூனிக்குங்கிறது நான் ஹேண்ட் பிக் பண்ணிருக்கேன். பட் நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட பெரிய கன்ஃபியூஷன் ஏற்படும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் சாரீஸ் இப்போ உங்களுக்காக காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஹேண்ட் பிக் பண்ணது இந்த காஞ்சிபுரமுடைய வர்ணஜாலம்னு சொல்லக்கூடிய இந்த சாரீ. இது நான் மெயினாக சூஸ் பண்ணதுக்கான காரணம் டிசைன் அண்ட் கலர். எனக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ராபப்ளி எனி அக்கேஷன் இல்லை எனி ஃபெஸ்டிவிட்டிக்கு இந்த மாதிரி கலர்ஸ் நான் நிறைய ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா இது லுக் வந்து கொஞ்சம் ராயலாகவும் மெஜஸ்டிக்காகவும் காமிக்கும். அண்ட் எஸ்பெஷலி இதனுடைய பார்டர் அண்ட் பல்லும் வந்து பைத்தானிக் பார்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ட்ரேப் பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். So this is my first hand pick saree from the silk section. So this is the next one. இது வந்து நான் சூஸ் பண்ணதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணம் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து yet another bridal exclusive saree. But இருந்தாலுமே பொதுவாக இந்த மாதிரி சாரீஸ் வரும்போது பார்டர் வந்து டார்க் கலர் அண்ட் உள்ள வந்து லைட் கலராக இருக்கும். பட் இது வந்து டிஃப்ரெண்டாக இருந்தது. ஸோ பார்டர் வந்து லைட் கலர் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் பாடி ஃபுல்லாமே வந்து டார்க் கலர் இருக்கு. அண்ட் கம்பேரிட்டிவ்லி இந்த கலருமே கொஞ்சம் அழகா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ட்ரேப் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எலிகண்ட்டாக காமிக்கும் is what I think. So டிசைனுமே யூனிக்காக இருக்கிறனால this is also yet another favourite.
Next is a fancy saree. So in case நீங்கள் வந்து சிம்பிளாகவும் கிளாஸியாகவும் கொஞ்சம் எலிகண்ட்டாகவும் உங்களை ப்ரெசென்ட் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா this will be of your choice is what I think. இது கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு பெரிய டிசைன்ஸ் இல்லைனாலும் இந்த டெம்பிள் வந்து உங்களுடைய சாரீ ஃபுல்லாக வரும். ஸோ ட்ரேப் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அழகாகவும் லட்சணமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதோட பர்ஃபெக்ட் ஜுவல்லரி மேட்ச் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கோ டு லுக்காக இருக்கும். ஸோ இந்த கலருமே ரொம்ப அழகாக இருக்கு. அண்ட் இங்கே டெக்ஸ்டர் கொடுக்கறதுக்காக பிங்க்கும் யூஸ் பண்ணிருக்காங்க, which is also very nice. Next Kanchipuram வண்ணமயில். So இந்த பேர்லேயே இருக்கிற மாதிரி சாரி ஃபுல்லாமே அழகான மயில்கள் வந்து தூவி விட்டுருக்க மாதிரி இருக்கு. அண்ட் அதே மாதிரி உள்ள இந்த கலராக இருக்கட்டும், இந்த பார்டராக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கலாம்கரி கூட இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மோஸ்ட் ஃபேவரட் சாய்ஸஸை நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். So also very beautiful. So இது வந்து இப்போ எல்லா பக்கமும் பயங்கர டிமாண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இது ஒரு புது கலெக்ஷனும் கூட அப்படின்னு சொன்னாங்க. ஸோ காஞ்சிபுரம் கங்கா ஜமுனா அப்படிங்கறதா இதனுடைய பேர். ஸோ கங்கா ஜமுனாங்கிறது எதை பேஸ் பண்ணி சொல்றாங்கன்னா, இந்த சைடு ஆஃப் the border வந்து ஒரு கலர்லயும் இந்த சைடு ஆஃப் the border வந்து இன்னொரு கலர்லயும் இருக்கிறனால, ஸோ ஆல்ரெடி உள்ள ஒரு கலர் இருக்கு, அது போக ரெண்டு சைட் பார்டருமே வெவ்வேறு கலர். ஸோ பயங்கர யூனிக்காக இருக்கு அண்ட் கொஞ்சம் ஃபேஷனபிளாகவும் இருக்கு. ஸோ I think probably கொஞ்சம் ட்ரெண்டியாக காமிச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா this will be of your choice is what I think. And this is also very beautiful. ஜென்யூனாகவே இந்த சில்க் செக்ஷனில் நிறைய சாரீஸ் இருக்குங்க. பட் அதுலேருந்து நான் சிலது பிக் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சேன். இதே மாதிரி இன்னொரு செக்ஷனில் சில சாரீஸ் நான் ஹேண்ட் பிக் பண்ண போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். பொதுவாக நம்ம ட்ரெஸ்ஸஸ் வாங்குறதுக்கும் நம்மளுடைய திருமணத்துக்கு வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. திருமணத்துக்கு வந்து வாங்கும்போது அது வெறும் ஒரு பர்ச்சேஸ் ஆக மட்டும் இல்லாம ஒரு உணர்வு சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி எத்தனையோ வருடங்களாக தலைமுறைகள் கடந்து எல்லாருமே நம்பக்கூடிய ஒரு கடையாக இருக்கிறது நம்மளுடைய chennai silks. ஸோ இப்போ chennai silks பிரைடல் செக்ஷன் தான் இருக்கும். அண்ட் இந்த பிரைடல் செக்ஷன்ல ஒரு பேட்டர்ன் ஆஃப் கலெக்ஷன்ஸே அவங்க வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பேக்கேஜ் மாதிரி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பிரைடல் அப்படின்னு வரும்போது வெறும் முகூர்த்தப்பட்டு மட்டும் கிடையாது, நலங்களை ஆரம்பிச்சு பரிசளிப்பு வரைக்கும் ஒட்டுமொத்தமாகவே ஒரே ஃப்ளோர்ல உள்ளடக்கியிருக்காங்க. கலெக்ஷன்ஸ்ல வெவ்வேறு பேட்டர்ன்ஸ்ல வெரைட்டிஸ்ல அப்படின்னு சொல்லிட்டே போகலாங்க. ஃபேப்ரிக் உட்பட நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இப்போ நான் வந்து நலங்காக இருக்கட்டும், இல்ல வரவேற்பு பட்டாக இருக்கட்டும், முகூர்த்தமாக இருக்கட்டும், எல்லாத்துல இருந்தும் ஒவ்வொரு யூனிக்கான டிசைன் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். ஒவ்வொரு யூனிக்கான பட்டை உங்களுக்கு காமிக்க போறேன். ஸோ அப்படி முதலாவதாக நான் காமிக்கக்கூடியது நலங்குக்கு வேர் பண்ணக்கூடிய ஒரு சாரி. ஸோ இதை நான் சூஸ் பண்ணதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இந்த கலர். ஏன்னா இந்த ரேஞ்ச் ப்ளூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ட் அதை தாண்டி இந்த சாரி பத்தி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கும் போது இது எம்போசிங் பண்ணிருக்காங்க. ஸோ த்ரெட் எம்போசிங்லேயே வந்து பேரட் டிசைன் இருக்கக்கூடியது. அண்ட் பார்டருமே பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் அண்ட் ரொம்ப க்யூட்டாக ப்ரிசைஸ்டாக இருக்கு, அழகாகவும் இருக்கு. ஒரு எஃபர்ட்லெஸ் லுக் நம்மளுடைய நலுங்குக்கு கிரியேட் பண்றதுக்கு இந்த மாதிரி சாரீஸ் I think ரொம்ப வர்த் த வைலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முதல் பட்டு நலுங்கு பட்டு. அடுத்ததாக நிச்சயதார்த்த பட்டு. ஸோ நலுங்கு முடிஞ்சு நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாருமே பார்க்கக்கூடியது ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி சிம்பிளாக இருக்கணும், அட் the same time அந்த அக்கேஷனுக்கு பொருந்தி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி எனக்கு தோணுச்சு இந்த கலர் அண்ட் இந்த பேட்டர்ன் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கு, டிஷ்யூல பண்ணியிருக்காங்க. அண்ட் மீனா பார்டர்னு சொல்லக்கூடிய கலர் பேட்டர்ன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்க பார்த்தீங்கன்னா ஜரிகை புட்டா பாடி ஃபுல்லாமே வருது. அண்ட் அழகான ஒரு கலரும் கூட. இந்த காம்பினேஷன் ஆல்வேஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வாட்டியும். And you should definitely have a look at the whole pitch. So அடுத்தது most important of all I think வந்து முகூர்த்த புடவை. ஸோ இந்த முகூர்த்த புடவையில என்ன கலர் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணாக நானே வந்து என்னுடைய திருமணத்துக்கு இந்த ரெட் இல்லை மெரூன் ஃபேமிலியில தான் எடுக்கணும்னு நினைப்பேன். சம்வேர் அதுக்கு மேல ஒரு நிறைய கிரேஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி அந்த கலர் சார்ந்தே எடுத்துடலாம் அப்படின்னு இதை சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை இருக்கு. பார்டர் வந்து evening morning pattern. So evening morning பேட்டர்ன்ங்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. மேலே வந்து சின்ன பார்டரும் கீழே வந்து பெரிய பார்டராக இருக்கு. ஸோ அகெயின் இந்த மாதிரி ஒரு ரெட்டோ இல்லை மெரூன் ஃபேமிலிலேருந்தோ வேர் பண்ணும்போது சம்வேர் நம்மளே வந்து ஒரு குவீன் மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அண்ட் எல்லாருமே திருமணத்துக்கு ரொம்ப ஆசைப்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு கலர் அப்படிங்கிறனால I thought இது வந்து ஆப்ட் சாய்ஸாக இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்ததாக வரவேற்பு பட்டு. ஸோ ரிசப்ஷனுக்கு பொதுவாக சாரீஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த ட்ரெடிஷ்னலான ஒரு வரவேற்பு லுக் கிரியேட் பண்றதுக்கு இந்த பட்டு சாரி அழகாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த டிசைன்ஸும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஜுவல் பாக்ஸ் பேட்டர்ன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஜுவல் பாக்ஸ் ஸ்டைலே இருக்கு பாடி ஃபுல்லாமே அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டரும் கூட. ஸோ ஒரு அழகான கலர் மிக்சிங்னு சொல்லலாம். ஸோ இப்போ வெட்டிங்னு வரும்போது நமக்கு சாரீஸ் எடுக்கிறத தாண்டி நமக்காக வரக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்களுக்காக சாரீ பர்ச்சேஸ் பண்ணணும், எகெயின் வேற கடைக்கு போகணும், இல்லை இங்கே இருக்குமா அப்படின்னா யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கவலையே வேணாம். ஏன்னா இங்கே பரிசளிப்பு பட்டு அப்படின்னு தனியாகவே வச்சிருக்காங்க. தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ I thought அதுவும் உங்களுக்கு காமிக்கணும்னு. So this is also one of my picks. And இது வந்து டபுள் பேட்டர்ன்னு சொல்லக்கூடிய அந்த பார்டர் பேட்டர்ன் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ஸும் கூட.
ஸோ இதுன்னு இல்லைங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லாமே கான்ட்ராஸ்ட் மிக்சிங்னே நிறைய இருக்கு. I thought இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கு. இந்த கலர் பார்டர்ல வந்து ரொம்ப ரேர் ஆக தான் பார்ப்போம். ஸோ அதனால இதை உங்களுக்கு காமிக்கலாம்னு நினைச்சேன். ஸோ பரிசளிப்பு பட்டு எடுக்கணும்னு நினைச்சாலும் இங்க இருக்குங்க. அண்ட் கண்டிப்பா இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். ஸோ இந்த மாதிரி பிரைடல் பர்ச்சேஸ்க்கு வரும்போது வெறும் காஞ்சிபுரம் சில்க்ஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரே ஃப்ளோர்ல பனாரசி, கத்தான், ஃபேன்சி சாரீஸ், சாஃப்ட் சில்க்குன்னு நிறைய வச்சிருக்காங்க. ஸோ நீங்க எந்த வெரைட்டில எதிர்பார்த்தாலும் இங்க சென்னை சில்க்ஸ்ல அதுவும் ஒரே ஃப்ளோர்ல இருக்கு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பெருமையாக சொல்லலாம்.
நம்ம the Chennai silks Chennai பிரான்ச்ல நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு அழகான பட்டு வேணும், நலங்குக்கு வேற ஸ்டைல வேணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? முகூர்த்தம், வரவேற்பு, அன்பளிப்பு எல்லா ஈவெண்ட்ஸ்க்கும் சூட் ஆகிற கலெக்ஷன்ஸ் ரெடி. அது மட்டும் இல்லைங்க, the Chennai silks வழங்கும் விவாகா பிரத்யேக நிச்சயதார்த்த பட்டுக்கள் மற்றும் கல்யாண கலெக்ஷன்கள். நிச்சயதார்த்தத்துல இருந்து கல்யாணம் வரைக்கும் வேணுங்கிற எல்லாமே இங்க இருக்கு.
அண்ட் வெறும் பிரைட்ஸுக்கு மட்டும் தானா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, க்ரூமுக்கும் இருக்கு. ஸோ க்ரூம்ஸ் நீங்கள் வந்து தோத்திஸ் பார்க்குறீங்க, ஷர்வானி பார்க்குறீங்க, இல்லை உங்களுடைய வெட்டிங் பர்ச்சேஸ்க்காக ஒரு கடை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா சென்னை சில்க்ஸ்ல பிரைடுக்கு எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதே ஃப்ளோரில் க்ரூமுக்கும் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்த வெட்டிங் பர்ச்சேஸும் ஒரே இடத்துல வந்து ஆராம்சே ஃபேமிலியோட ரிலாக்ஸ்டாக ஷாப் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் டென் தௌசண்ட் மேலே சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சாரிலேயே நேமும் பிரிண்ட் பண்ணி தராங்க, அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல. ஸோ நம்மளுடைய chennai silks சென்னையில மட்டுமே நாலு பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur. So எங்க போனாலுமே வெட்டிங்காக திருப்தியாக நீங்க ஷாப் பண்ணலாம். ஸோ உங்களுடைய வெட்டிங்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சென்னை சில்க்ஸோட ஒரு பெட்டர் ஆப்ஷன் இருக்குமா? ஸோ இப்போ நம்ம இந்த வெட்டிங் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லக்ஸுரி செக்ஷன்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்ஸுரியில ஒன் லேக்லேருந்து ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் சாரீஸ் இருக்குங்க. பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுலேருந்து ஹேண்ட் பிக் பண்ண சில சாரீஸ் உங்களுக்காக காமிக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பறவைகள் சூழ்ந்த இந்த சாரீ, இது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பார்டராக இருக்கட்டும், இந்த கலராக இருக்கட்டும், எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் எஸ்பெஷலி இந்த டிசைன் பாருங்களேன், இந்த பறவைகளுக்கு அங்கங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த கிரீன் கலர் அண்ட் இங்க இருக்கக்கூடிய இந்த இலைகள், இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது வெட்டிங் அப்படின்னு சொல்லும்போது எனி ஆஃப் the occasions, இந்த வெட்டிங் சீரீஸ்ல நீங்க எதுக்கு வேணா வேர் பண்ணிக்கலாம், ஒரு அக்கேஷனல் ஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. It's very beautiful. So அடுத்ததாக முகூர்த்தம்க்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு காஸ்ட்லி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இன்கேஸ் கொஞ்சம் ஃபிளாம்பாயிண்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண உங்களுடைய வெட்டிங் வந்து ஒரு வாட்டி தானே நடக்குது, பரவாயில்ல நான் வந்து செலவு பண்ணாலும் பட் எனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா I think இந்த மாதிரி பிக்ஸ் உங்களுக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்ல கொடிமலர் டிசைன் இருக்கு. அண்ட் இங்க வந்து கோல்ட் அண்ட் சில்வர் இலைகள் ஜரிகை டிசைன்ல இருக்கு. Second it's a very nice colour. Probably அந்த ஜுவல்லரியோட வேர் பண்ணும்போது வெட்டிங்கான ஒரு பர்ஃபெக்ட் லுக்காக இது இருக்கும் அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. Very beautiful. So yet another முகூர்த்தம் லுக். இது ஜமுல் கிரீன் பார்டரும் இருக்கு அண்ட் இங்க மாங்காய் டிசைன்ஸும் இருக்கு. ஸோ இது ஜரிகோ ஒர்க்ஸ் இங்க பாடி ஃபுல்லாமே இருக்கு. I thought இந்த கலராக இருக்கட்டும், இந்த பேட்டர்னாக இருக்கட்டும், பொதுவாக ரொம்ப சிம்பிளாகவும் இல்லாம ரொம்ப ராயலாகவும் இல்லாம ஒரு அழகான எஃபர்ட்லெஸ்ஸான ஒரு லுக்கை கிரியேட் பண்ணா இந்த மாதிரி சாரீஸ் வந்து இன்னும் ஒரு பர்ஃபெக்ட் பிக்காக இருக்கும் is what I think. And இது ரொம்ப பார்க்கறதுக்கு வந்து ஹெவியாகவும் இருக்காது. பட் சாரீ வந்து நீங்க இதை ஃபீல் பண்ணும்போது இந்த டெக்ஸ்சர் is so குட்டுங்க. I think நம்ம முகூர்த்தமுக்கு ஒரு வாட்டி தான் பர்ச்சேஸ் பண்றோம், அது நமக்கு பிடிச்ச மாதிரி பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன், இந்த மாதிரி கலர்ஸ் அண்ட் இந்த மாதிரி பிக்ஸ் வந்து will be your go to choice. So இது வந்து ஒரு டபுள் வீவிங் saree. இதுல வந்து கோல்ட் அண்ட் சில்வர் ஜரிகை எம்போசிங் இருக்கு. அண்ட் இந்த பார்டராக இருக்கட்டும், இது தின்னாக இருக்கு. அண்ட் இங்க இருக்கக்கூடிய அந்த மீனா டிசைனாக இருக்கட்டும், everything is so cool. So again ஒரு பர்ஃபெக்ட் அக்கேஷன் வேர். அடுத்ததாக கதான் சில்க் saree. So இது பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலர்ஸ் இருக்கு and honey planet design and weaving பார்டரும் இருக்குங்க. I really love how the colour has blended in. So it's very nice and very pretty too. இந்த பார்டராக இருக்கட்டும், இங்க எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ட்ரேப் பண்ணும்போது இன்னும் அழகாக ஒரு ராயலான ஒரு லுக் கொடுக்கும். I'm really loving this. So genuinely இது மட்டும் கிடையாதுங்க. ஸோ ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் இன்னும் என்னென்ன கலெக்ஷன் இருக்கு ஃபார் உமன் அண்ட் மென் ரெண்டுமே வந்து குவிக்காக பார்க்க போறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ இப்போ நம்ம சென்னை சில்க்ஸ்னுடைய ஃபோர்த் ஃப்ளோர்ல தாங்க இருக்கோம். இது கேர்ள்ஸுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஃப்ளோர் அப்படின்னே சொல்லலாம். இங்க வந்து கேர்ள்ஸுக்கு என்னதான் இல்லை, வெஸ்டர்ன் வேர், சல்வார், மிடி, பாவாடை சட்டை, குர்த்திஸ், லெஹங்காஸ்னு நிறைய இருக்கு. எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு காமிக்க முடியாது. அதனால லெஹங்காஸ்ல மட்டும் எனக்கு பிடிச்சதை குயிக்காக உங்களுக்கு காமிக்கலாம்னு நினைச்சேன். த்ரீ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இங்க லெஹங்கா நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இந்த வயலட் ஃபேமிலிலேருந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் சீக்வன்ஸ் இருக்கு அண்ட் நெட்டட் ஸ்லீவ்ஸ். ஸோ ஒரு ஹெவியான லெஹங்கா லுக் வந்து நீங்கள் க்யூரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா I think this would be like ஒரு ஆப்ட் சாய்ஸ். அண்ட் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா கிராப் டாப் மாடல். இது வந்து ஒரு சென்சேஷனாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் இது கேட்டு வரதாகவும் சொன்னாங்க. எனக்கு முக்கியமாக இந்த கலரும் இந்த பேட்டர்னும் ரொம்ப பிடிச்சது. அண்ட் இது வந்து ஸ்லீவ்லெஸ் கிராப் டாப்பாக இருக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்க வந்து ஸ்லீவ்லெஸ் வேர் பண்ணலாம், ஸ்லீவ்ஸும் இருக்கு. அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணி திருப்பி இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்ட்டி வேர்ஸுக்கு மோஸ்ட்லி நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ ப்ரீவியஸாக பார்த்தது ஒரு ட்ரெடிஷ்னல் லெஹங்கா பேட்டர்ன். இதை வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கு அப்படிங்கனால பார்ட்டி வேர்ஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணலாம். So this is the last one that I had picked. So இது வந்து ஒரு வெல்வெட் லெஹங்கா. இல்ல சம்கி ஒர்க்ஸ் வந்து நிறைஞ்சிருக்குங்க. அண்ட் அதே மாதிரி ஷால் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க்ல இருக்கு. அண்ட் மோஸ்ட்லி வந்து அகெயின் ஒரு ஹெவியான ஒரு லெஹங்கா லுக் நீங்க கிரியேட் பண்ணணும், ஃபெஸ்டிவிட்டிஸ்க்கு நான் வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியணும், ஜொலிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி லெஹங்கா வந்து உங்களுடைய கோ டு சாய்ஸாக இருக்கும். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் ஆப்வியஸாக என்னால் காமிக்க முடியாது. ஸோ அதனால லெஹங்காஸ்ல எனக்கு பிடிச்சதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நீங்க வந்து நேரில் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே எனக்கு இன்னும் நிறைய சஜஸ்ட் பண்ணுவீங்க. அகெயின் இன்னொரு ஃப்ளோர்ல போய் வேற என்னென்ன இருக்குங்கிறத குயிக்காக பார்த்தலாம்.
பொதுவாகவே க்ளோதிங்னாலே chennai silks அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இங்க க்ளோதிங் மட்டும் இல்லைங்க, what not அப்படின்னு தான் சொல்லணும். ஜூடின்னு எடுத்துக்கிட்டா இப்ப இருக்கக்கூடிய செவன் ஃப்ளோர்லேயே பாத்தீங்கன்னா ஃபேஷன் ஜுவல்லரி இருக்கு, ஃபேஷன்லேயே ஆன்டிக், சில்வர் பிளேட்டட், கோல்ட் பிளேட்டட்னு அதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இன்னொரு பக்கம் பிராண்டட் ஜுவல்லரி இருக்கு, ஆக்சசரிஸ் இருக்கு, கிஃப்ட்ஸ் அண்ட் ஆர்டிகல்ஸ் இருக்கு, shoes and slippers, bags, suit கேசஸ்னு what not. இந்த செவன் ஃப்ளோர்ல மட்டும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இப்படி ஒவ்வொரு ஃப்ளோரா எடுத்துக்கிட்டா நிறைய இருக்குங்கிறதுனால ஒட்டுமொத்தமா நான் சொல்லணும்னா இந்த வீடியோ கண்டிப்பா பத்தாது. ஸோ என்னங்கிறத முழுசா கேட்டுட்டு அடுத்து உங்களுக்கு நான் சொல்றேன். நமக்கான ட்ரெஸ்ஸஸ்ல இருந்து வீட்டுக்கு உபயோக பொருட்கள் வரைக்கும் எல்லாமே நம்முடைய சென்னை சில்க்ஸ்ல இருக்குங்க. In fact unstitched materials, designer blouses, kids, boys and கேர்ள்ஸ்க்கான dresses, kitchen ware, crockeries and what not. உண்மையாவே எனக்கு இன்னைக்கு Chennai T Nagar branch visit பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்குன்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் பத்தியும் சொல்லி ஆகணும். ஸோ உங்க டூ தௌசண்ட் மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலே கேரண்டீட் கிஃப்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அண்ட் சாரீஸ்ல மோஸ்ட்லி எல்லா டைம்லுமே காம்போ ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இங்க நீங்க டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல சாரி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய நேமை பிரிண்ட் பண்ணியும் தராங்க for free of cost. So இந்த மாதிரி விஷயங்கள் வந்து chennai silks ரொம்ப ஸ்வீட்டாக பண்றாங்க. ஸோ நீங்களும் வந்து chennai silks வாங்க, உங்க ஃபேமிலியோட சேர்ந்து உங்களுடைய அக்கேஷன்ஸை செலிப்ரேட் பண்றதுக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கும். ஸோ நம்மளுடைய டி நகர் பிரான்ச் மட்டும் கிடையாதுங்க, வேளச்சேரி, குரோம்பேட் அண்ட் திருவள்ளூர்ல கூட இருக்கு. ஸோ இன்னைக்கு I had a great time. இதே மாதிரி இன்னொரு எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா the Chennai silks.